மஞ்சள் நதிமுகம் அஞ்சி சிவந்திட மஞ்சள் விரித்து வைத்தாள். மஞ்சள் நதிமுகம் அஞ்சி சிவந்திட மஞ்சள் விரித்து வைத்தாள். தனதோர் நெஞ்சை திறந்து வைத்தாள். தனதோர் நெஞ்சை திறந்து வைத்தாள். அந்த பிஞ்சு மயில் தன்னை கட்டி பிடித்ததும், அந்த பிஞ்சு மயில் தன்னை கட்டி பிடித்ததும் பிள்ளையை போல் குதித்தாள், பிள்ளையை போல் குதித்தாள். சுகமோ கொள்ளை என்றே கொடுத்தாள், சுகமோ கொள்ளை என்றே கொடுத்தாள். சாய்ந்து இரண்டுளம் பாய்ந்து துடிக்கையில், சாய்ந்து இரண்டுளம் பாய்ந்து துடிக்கையில் தாலியை சாட்சி வைத்தாள், தாலியை சாட்சி வைத்தாள். உனக்கே ஆளிலை காட்சி என்றாள், உனக்கே ஆளிலை காட்சி என்றாள். அவள் சாந்து பொட்டில் ஒரு முத்தமிட்டேன், அவள் சாந்து பொட்டில் ஒரு முத்தமிட்டேன். அதில் நீந்தி கழித்திருந்தாள், அதில் நீந்தி கழித்திருந்தாள். முதல் சாந்தி முடித்திருந்தாள், முதல் சாந்தி முடித்திருந்தாள். கட்டி கிடந்திரு கன்னம் வருடி கைகளை பாராட்டி, கட்டி கிடந்திரு கன்னம் வருடி கைகளை பாராட்டி, எனதிரு கண்களை சீராட்டி, எனதிரு கண்களை சீராட்டி, மலர் கட்டிலின் நாட்டிய ஓசையிலே இன்ப காவிய தாளாட்டி, மலர் கட்டிலின் நாட்டிய ஓசையிலே இன்ப காவிய தாளாட்டி, அணைத்தாள் கட்டிய பொண்டாட்டி, அணைத்தாள் கட்டிய பொண்டாட்டி. காசு பணத்தினில் ஆசை வைக்கும் சில வேசியரை பார்த்தேன், காசு பணத்தினில் ஆசை வைக்கும் சில வேசியரை பார்த்தேன். அவரையும் பூஜையறை சேர்த்தேன், அவரையும் பூஜையறை சேர்த்தேன். அந்த தாசி மக்கள் தங்கள் சேலை விரித்தலில் தந்திரமும் பார்த்தேன், அந்த தாசி மக்கள் தங்கள் சேலை விரித்தலில் தந்திரமும் பார்த்தேன். பொய்மை மந்திரமும் கேட்டேன், பொய்மை மந்திரமும் கேட்டேன். எத்தனை பெண்களும் மண்ணிலிருந்தென்ன சத்தியம் சம்சாரம், எத்தனை பெண்களும் மண்ணிலிருந்தென்ன சத்தியம் சம்சாரம். அவள்தான் சாமி அவதாரம், அவள்தான் சாமி அவதாரம். அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டாளது, அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டாளது பக்தி பிரவாகம், அது பக்தி பிரவாகம். இறைவனின் சக்தி உறவாகும், இறைவனின் சக்தி உறவாகும்.